இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சமையல் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணுறதுக்கு இல்லையே நான் கொஞ்சம் வருத்தப்பட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து நான் சொல்ல சொல்ல நீ செய்ய ஆரம்பி, ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொன்னார். அப்படி என்ன செய்யணும்னு சொன்னதுக்கு ஃபஸ்ட்டு 2 கிளாஸில் பாஸ்மதி ரைஸை நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக இஞ்சி பச்சை மிளகா போட்டு நல்லா வறுவறுன்னு வறுக்கணும். அது கூடவே நீல வாக்கில் வெட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டணுங்க. இது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நான் கோஸை தான் போட போகிறேன். கோஸ் வந்து நான் நீல வாக்கில் வெட்டாமல் கொஞ்சம் தேங்காய் துருவல போல துருவி போட்டேங்க. நம்ம குழந்தைங்க வந்து அது வாயில பட்டுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க சில பேர். அதனால நான் தேங்காய் துருவுற மாதிரி போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராகவும் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன கேரட் தாங்க போட்டிருந்தேன். அது கொஞ்சம் நீள நீளமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி போட்டதுனால குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. என்கிட்ட வந்து இந்த 2 காய் தான் இருந்ததுனால நான் அந்த 2 காய் மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சமாக மிளகுத்தூளும் போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுனாங்க. அதுக்கப்புறம் நம்ம காய வச்சிருக்க சாப்பாடு எடுத்து அதில் போட்டு நல்லா கலர் கலர்னு கலர்னதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான உப்பு மிளகும் நான் அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டு நீங்களும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன சூப்பராக இருக்கிற புதினா கட்டை அப்படியே மேலே தூவி ஒரு பெரட்டு பெரட்டு குழந்தைங்களுக்கு கட்டினா உண்மையிலேயே சொல்கிறேன், நான் கூட சிம்பிளாக இருக்கும்னு நினச்சேன். சூப்பரான ரெசிபியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.